Hi friends, welcome to Anand Priya channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பருப்பு கீரை கூட்டு. இந்த கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 2 கட்டு கீரை வாங்கினேங்க, பருப்பு கீரை. அது நல்லா கட் பண்ணிட்டேன். ஒரு குக்கரில் 100 கிராம் துவரம் பருப்பு ஆட் பண்ணுறேன். அதை நல்லா கழுவிக்கிறேன். 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நல்லா தண்ணியில் நான் வேக வைக்க போகிறேன். இப்போ நான் குக்கரை மூடுறேன். கீரை நல்லா கழுவிட்டேன். இப்போது விசில் வரப்போகுதுங்க. குக்கர்லேருந்து 3 விசில் வந்திருக்கு. பாருங்கள், பருப்பு வெந்துடுச்சு. இப்போ இந்த பருப்பில் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், நான் அதை சேர்க்குறேன். கூட கீரையும் சேர்க்குறேன், பருப்பு கீரை. பருப்பு கீரை உடம்புக்கு நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க. இப்போ நான் மஞ்சள் சேர்க்குறேங்க, ஒரு சிட்டிகை. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் உப்பு சேர்க்குறேன் கொஞ்சோண்டு. இப்போ 2 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பருப்பு கீரை உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க. இதில் தேவையான அளவுக்கு சத்து இருக்குங்க. இப்போ நான் நல்லா கலந்துக்கிறேன். இப்போ நான் குக்கரில் மூட போகிறேங்க. மூடி போட்டு ஒரு 3 விசில் வைக்க போகிறேன். அப்போ தான் கீரை நல்லா வேகும். விசில் வந்துடுச்சு. இப்போது இன்னொரு விசிலும் வருது. மொத்தம் 3 விசில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் குக்கர் ஓப்பன் பண்ணுறேன். கீரை வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுறேன். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு, பார்க்கவே நல்லாயிருக்கு. சாப்பிடணுன்னு தோணுது ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நான் எப்படி பண்ணுறேன்னோ அதே மாதிரி பண்ணுங்கள். சுவை வேறு லெவலில் இருக்கும். ரசத்துக்கு சூப்பராக இருக்கும், காரக்குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இது பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதம், ரசம், இந்த கூட்டு, அதோட ஒரு பொரியல் இருந்தால் சுவை வேறு விதம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் தாளிக்க போகிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன் தேவையான அளவுக்கு. இப்போ கடுகு வந்து தாளிக்கிறேன்.
பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காஞ்ச மிளகாய் சேர்க்க போகிறேன். ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ப நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் பருப்பில் ஆட் பண்ணுறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட சுவையே வேறு லெவலுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் இந்த ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.